நண்பர்களே, நமது தொப்புள் உடலின் ஒரு பகுதி மட்டுமல்ல, வாழ்க்கையின் திறவுகோலும் என்பதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? ஒரு குழந்தை தாயின் வயிற்றில் வளரும்போது அது அதன் அனைத்து வலிமை, ஊட்டச்சத்து மற்றும் ஆற்றலையும் தொப்புளிலிருந்து பெறுகிறது என்று கூறப்படுகிறது. அதாவது தொப்புள் வாழ்க்கைக்கான முதல் கதவு. அதனால்தான் நமது விதியை மாற்றுவதற்கான ரகசியம் நமது தொப்புளில் உள்ளது என்று கூறப்படுகிறது. இது வேதங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விஷ்ணுவின் தொப்புளிலிருந்து ஒரு தாமரை வளர்ந்தது. அந்த தாமரையிலேயே பிரம்மா தோன்றினார். அதிலிருந்துதான் முழு பிரபஞ்சமும் உருவாக்கப்பட்டது. படைப்பு தொடங்கிய இடத்தில் எவ்வளவு அற்புதமான ரகசியம் மறைந்திருக்கிறது என்று கற்பனை செய்து பாருங்கள். இப்போது நீங்கள் படுக்கைக்கு முன் அதை பயிற்சி செய்தால் உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றக்கூடிய ஒரு தீர்வை நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தூங்கும்போது உங்கள் தொப்புளில் மெதுவாக உங்கள் கையை வைத்து இரண்டு மந்திர வார்த்தைகளைச் சொல்வதுதான். என்னை நம்புங்கள், வறுமை, துக்கம் மற்றும் பிரச்சனை படிப்படியாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து மறைந்துவிடும். லட்சுமி தேவியின் ஆசிகள் உங்கள் மீது பொழியும். மகிழ்ச்சியும் செழிப்பும் உங்கள் வீட்டை நிரப்பும். செல்வத்திற்கு ஒருபோதும் பற்றாக்குறை இருக்காது. நண்பர்களே, இந்த எளிய தீர்வு உங்கள் சக்தியை எழுப்பி முழு பிரபஞ்சத்தின் சக்திகளையும் உங்களிடம் ஈர்க்கிறது. நீங்கள் உங்கள் தொப்புளில் கையை வைக்கும்போது உங்கள் கவனம் முழுவதும் அந்த இடத்தில் குவிகிறது. மேலும் உங்கள் விதி மாறத் தொடங்குகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், அந்த இரண்டு வார்த்தைகள் என்ன? எனவே இந்த வீடியோவின் இறுதி வரை காத்திருங்கள். ஏனென்றால் இந்த ரகசியத்தை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ளும் வரை அது எந்த விளைவையும் ஏற்படுத்தாது. நண்பர்களே, மனிதர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைக்கிறார்கள். சிலர் வயல்களில் வியர்வை சிந்துகிறார்கள், சிலர் வேலை செய்கிறார்கள், சிலர் இரவும் பகலும் தொழிலில் வேலை செய்கிறார்கள். எல்லோரும் தங்கள் கடின உழைப்பின் பலனை விரும்புகிறார்கள். ஆனால் உண்மையைச் சொன்னால் பெரும்பாலான மக்கள் தங்களுக்கு தகுதியானதை பெறுவதில்லை. பலர் தங்கள் வாழ்க்கையை சந்திக்கக்கூட போராடுகிறார்கள். ஏன்? ஏனென்றால் அவர்களுக்கு லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் இல்லை. பிரபஞ்சத்தின் சக்திகள் அவர்களை ஆதரிக்கவில்லை. இந்த ஆசீர்வாதம் வழங்கப்படும் வரை நீங்கள் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் முடிவுகள் மிகக் குறைவு. ஆனால் நண்பர்களே, இன்னொரு உண்மை இருக்கிறது. சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் அதிர்ஷ்டம் மாறுகிறது, அதிர்ஷ்டம் பிரகாசிக்கிறது. ஒருபோதும் மகிழ்ச்சியால் ஆசீர்வதிக்கப்படாதவர்கள் கூட தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்புவார்கள். இப்போது நான் உங்களுக்கு தெளிவாகச் சொல்கிறேன். இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கை ஒருபோதும் ஒரே மாதிரியாக இருக்காது. பல ஆண்டுகளாக உங்களை தொந்தரவு செய்து வந்த பணம், காதல், திருமணம், குழந்தைகள் அல்லது வாழ்க்கையில் வேறு எந்த மகிழ்ச்சியாக இருந்தாலும் படிப்படியாக நிறைவேறத் தொடங்கும்.
ஆனால் நண்பர்களே, ஒரு விஷயத்தை மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த தீர்வை முயற்சிக்கும்போது அதை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் வேறு யாரிடமாவது சொன்னால் அதன் பலன் மறைந்துவிடும். எனவே அதை ரகசியமாக வைத்திருங்கள். எனவே நான் இனி தாமதிக்க மாட்டேன். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அந்த இரண்டு அதிசய வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதற்கு முன் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து முழுமையான நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் கருத்துப் பிரிவில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுதுங்கள். ஏனென்றால் நண்பர்களே, நம்பிக்கையும் நம்பிக்கையும் சந்திக்கும் போது மட்டுமே அற்புதங்கள் நடக்கும். நண்பர்களே, நமது இந்து மதத்தில் எண்ணற்ற மந்திரங்களும் பாடல்களும் உள்ளன. இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, தெய்வீக சக்தியின் மூலமாகும். பக்தியுடன் அவற்றை ஓதுவது நம் வாழ்வில் உள்ள பிரச்சினைகளை போக்க உதவும். மனம் அமைதியைக் காண்கிறது, உடல் வலிமை பெறுகிறது, மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கான பாதை திறக்கிறது. இந்த தீர்வை பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் மனம் கவனம் செலுத்தும். நோய்கள் மற்றும் நோய்கள் மறைந்துவிடும். உலக இன்பங்கள் அனைத்தையும் நீங்கள் அடைவீர்கள். மிக முக்கியமாக, லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு வந்து நிரந்தரமாக தங்குவாள். பெரும்பாலும் மக்கள் இரவும் பகலும் கடினமாக உழைக்கிறார்கள். ஆனால் பணம் அவர்களுடன் தங்குவதில்லை. அவர்கள் கடினமாக உழைத்தாலும் லட்சுமி தேவி அவர்களின் வீட்டில் நிரந்தரமாக தங்குவதில்லை. ஆனால் இந்த வைத்தியத்தை கடைபிடித்த பிறகு லட்சுமி உங்கள் கைகளில் தனது இருப்பைக் காண்பார். செல்வம் வந்து உங்களுடன் நிரந்தரமாகத் தங்கும். இப்போது உங்கள் வாழ்க்கையில் பல ஆண்டுகளாக நீடித்து வரும் ஒரு நாள்பட்ட பிரச்சினை, பணப்பற்றாக்குறை அல்லது பிரச்சனையான திருமண வாழ்க்கை இருந்தால் இந்த வைத்தியம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். உங்களிடம் பணப்பற்றாக்குறை இருந்தால் உங்கள் வாழ்க்கை செல்வத்தால் நிரம்பி வழியும். அதை நிர்வகிப்பது மிகவும் கடினமாக இருக்கும். உங்கள் திருமணத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலோ அல்லது திருமணம் சரியாகவில்லையாலோ நீங்கள் விரைவில் திருமணம் செய்து கொள்வீர்கள். உங்கள் உறவுகள் இனிமையாகிவிடும். நீங்கள் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அது ஒரு கடுமையான நோய், நீரிழிவு நோய், இதயம், சிறுநீரகம் அல்லது கல்லீரல் பிரச்சனைகள் என எதுவாக இருந்தாலும் இந்த வைத்தியம் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். நண்பர்களே, இது வெறும் கற்பனை அல்ல. பலர் இந்த வைத்தியத்தை முயற்சித்து சில நாட்களுக்குள் நேர்மறையான முடிவுகளை கண்டிருக்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கை மாறிவிட்டது. எனவே இதை நீங்கள் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் இதை செய்யும்போது லட்சுமி தேவியும் பிரபஞ்ச சக்திகளும் தானாகவே உங்களுக்கு சாதகமாக செயல்படத் தொடங்கும். எனவே நண்பர்களே, நீங்கள் இப்போதே இந்த தீர்வை முயற்சிக்க வேண்டும். பலர் கடனில் உள்ளனர். அவர்கள் கடனால் மேலும் மேலும் சுமையாகி வருகின்றனர்.
நீங்கள் கடனில் இருந்து விடுபட முடியாவிட்டால் அதற்கும் ஒரு தீர்வு இருக்கிறது. எனவே ஆரம்பம் முதல் இறுதி வரை என்னுடன் இருங்கள். எல்லா வைத்தியங்களையும் ஒவ்வொன்றாக விளக்குகிறேன். முதல் வைத்தியம் நோயாளிகளுக்கானது. ஆம், நீங்கள் எப்போதும் நோய்வாய்ப்பட்டிருந்தால், அடிக்கடி மருத்துவமனைக்குச் செல்ல வேண்டியிருந்தால், நண்பர்களே, ஒரு எளிய வைத்தியம் உள்ளது. நீங்கள் உங்கள் தொப்புளில் கை வைத்து இரண்டு வார்த்தைகள் மட்டுமே சொல்ல வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கவனமாக கேளுங்கள். நீங்கள் இரவில் தூங்கச் செல்லும் போதெல்லாம் நீங்கள் ஒரு கிராம்பை மட்டும் எடுக்க வேண்டும். ஆம், ஒரு கிராம்பை மட்டும். இரவில் தூங்கும்போது அந்த கிராம்பை உங்கள் தொப்புளில் வைக்கவும். அந்த கிராம்பை உங்கள் தொப்புளில் வைக்கவும். உங்கள் கையை கிராம்பில் வைத்து இரண்டு வார்த்தைகளை மட்டும் சொல்லவும். அந்த இரண்டு வார்த்தைகளையும் கவனமாக கேளுங்கள். அந்த வார்த்தை ஓம் ஹ்ரீம். இது ஒரு சக்தி வாய்ந்த விதை மந்திரம். இந்த வார்த்தை பிரபஞ்சத்தின் சக்திகளை குறிக்கிறது. ஆம் நண்பர்களே, பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சக்திகளும் ஓம் உடன் இணைக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது ஹ்ரீம். இந்த விதை மந்திரம் ஆரோக்கியம் மற்றும் வலிமைக்கானது. நண்பர்களே, அதை எப்படி செய்வது என்பதை கவனமாக கேளுங்கள். இரவில் தூங்கச் செல்வதற்கு முன் உங்கள் தொப்புளில் ஒரு கிராம்பை வைக்கவும். உங்கள் கண்களை மூடி உங்கள் தொப்புளில் உங்கள் கையை வைத்து உங்கள் மிகவும் நம்பகமான தெய்வத்தை தியானியுங்கள். அது உங்கள் குடும்ப தெய்வமாக இருந்தால் சிவபெருமான், பஜ்ரங்கபலி அல்லது நீங்கள் மிகவும் மதிக்கும் ஒருவர். இந்த மந்திரத்தை ஓதுங்கள். என்னை நம்புங்கள், உங்கள் அனைத்து நோய்களும் சில நாட்களில் குணமாகும். நண்பர்களே, ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். ஏழு ஆழமான மூச்சை எடுத்து ஒவ்வொரு மூச்சிலும் இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள். உங்கள் தொப்புளிலிருந்து வெளிப்படும் தங்க ஒளி உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு நோயையும் எரித்துவிடும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் உடலில் உள்ள அனைத்து வலிகளும் நீங்கிவிடுகின்றன என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். ஏனென்றால் நண்பர்களே, உங்கள் முழு உடலும் தொப்புளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. தொப்புள் சரியாக உள்ளது. பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளும் இணைக்கப்பட்டுள்ளன. என்னை நம்புங்கள், நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நிம்மதியை அனுபவிப்பீர்கள். நீங்கள் மருத்துவமனைக்குச் செல்வதை நிறுத்திவிடுவீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் அற்புதமான மாற்றங்களைக் காண்பீர்கள். நண்பர்களே, நிச்சயமாக இந்த தீர்வை முயற்சிக்கவும். உங்களுக்கு மந்திரம் புரியவில்லை என்றால் தயவு செய்து கருத்துக்களில் கேளுங்கள். நாங்கள் சொல்வதற்கும் நீங்கள் கேட்பதற்கும் இடையே ஒரு சிறிய வித்தியாசம் இருக்கலாம். எனவே தயவு செய்து கருத்துக்களில் கேளுங்கள். இப்போது இரண்டாவது விஷயம், கடன் நிவாரணத்திற்காக கவனமாக கேட்பது. நண்பர்களே, அந்த இரண்டு வார்த்தைகள் என்ன, என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? பாருங்கள், நீங்கள் கொஞ்சம் கங்கை நீரை குடிக்க வேண்டும். கொஞ்சம் கங்கை நீர். இரவில் நீங்கள் தூங்கும்போது அந்த கங்கை நீரில் இரண்டு சொட்டுகளை உங்கள் தொப்புளில் விடுங்கள். ஆம், உங்கள் தொப்புளில் இரண்டு சொட்டு கங்கை நீரை வைக்கவும்.
பலரிடம் கங்கை நீர் இல்லை. எனவே நீங்கள் சுத்தமான தண்ணீரை பயன்படுத்தலாம். முற்றிலும் சுத்தமான தண்ணீரை எடுத்து உங்கள் தொப்புளில் இரண்டு சொட்டுகளை வைக்கவும். எந்த செவ்வாய் அல்லது புதன்கிழமை இரவிலும் இந்த தீர்வை நீங்கள் செய்யலாம். உங்கள் வலது கையை உங்கள் தொப்புளில் வைத்து இந்த மந்திரத்தை பதினொன்று முறை உச்சரிக்கவும். உங்கள் கடன்கள் அனைத்தும் உங்கள் காலடியில் நொறுங்குவதை கற்பனை செய்து பாருங்கள். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து இருபத்து ஒன்று நாட்கள் செய்யவும். இது உங்களை நிதி தடைகளிலிருந்து விடுவிக்கும். உங்கள் உடல் நலம் மேம்படும். உங்கள் நிதி நிலைமை தீர்க்கப்படும். மீதமுள்ள வீடியோக்களை லைக் செய்து சேனலுக்கு குழு சேரவும். நன்றி.